அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவன் சுதந்திரமாக வாழணும்னு தான் அவன் நினைக்கிறான். ஆனால் அவன் அப்படி வாழறானான்னு கேட்டால் அந்த மாதிரி இல்லை. அவனை ஒரு சூழ்நிலையும் அவனுடைய குடும்பமும் சமூகம்தான் கட்டுப்படுத்துது. அவனுக்கு பிடிச்சதை அவன் செய்யலான்னு அவன் நினச்சா கூட அந்த குடும்பமோ சமூகமோ ஒத்துழைப்பு தந்தால் மட்டும்தான் அவனால் அதை செய்ய முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஓவியன் இருக்கான். ஓவியனுக்கு வந்து ஓவியத்து மேலே அதீத ஈடுபாடு இருக்குது. ஆனால் அதில் வருமானம் ஒரு சிலருக்கு அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு கிடைக்கலன்னா அந்த குடும்ப வளர்ச்சிக்காக அவன் ஏதாவது ஒரு துறையில் வேலை செய்யணும்னு நினைக்கிறது உண்டு. அந்த மாதிரி வேலை செய்யும் போது அவனுக்கு அந்த மனம் ஒன்றுதான் பார்த்தா அந்த மனம் வந்து ஒன்றது இல்லை. ஏன்னா அவனுக்கு வந்து பிடிச்ச விஷயமா இருக்கிறது வந்து அந்த ஓவியம்தான். அப்போது இதுக்காக அவனுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யாதனால அவனுக்கு மனமும் சலிப்படைஞ்சு போயிடுது. அப்போது விவேகானந்தர் சொல்கிறாரு, உன்னுடைய வேலையை நீ வந்து விரும்பி செய்கிறது மூலமாகவும் அதை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறது மூலமாகவும் அது கர்மயோகம்னு சொல்கிறாரு. அப்போது நீ தனியாக ஒரு வழிபாடு செய்யணுன்னா செய்யவே தேவையில்லைன்றார். அந்த நீ செய்யக்கூடிய அந்த வேலையை பிடிச்சி அதுக்காக நீ அர்ப்பணித்து அதை இறைவனுக்கு நீ சமர்ப்பணம் செஞ்சாலே அது ஒரு யோகமாக மாறுன்றார். இதை ஒவ்வொரு மனுஷனும் புரிஞ்சுக்கினாலே போதும். ஏதோ ஒரு கடமைக்கு அந்த வேலையை செய்யாமல் எல்லாத்துலேயும் இறைவன் இருக்கிறான்ற அந்த உணர்வோடு செயல்பட்டாலே நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலைகள்லையும் அந்த இறைத்தன்மை அதில் வெளிப்படும். அது இல்லாமல் நம்ம ஒரு ஆத்மார்த்தமாக நம்மளால் வாழ முடியும். இல்லைன்னா சீக்கிரம் நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் வந்து நமக்கு சலிப்பு தட்டிடும். அதனால் ஒவ்வொரு வேலைகளை நம்ம செய்யும் போது அது இறைவனுக்காகவே செய்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு நினைப்போடு நம்ம செய்யறது மூலமாக நம்ம சுவாமிஜி சொன்ன கர்ம யோகத்தை நம்ம செய்கிற மாதிரி ஒரு பலன் கிடைக்கும். நம்ம தனியாக அதுக்கான வழிபாடுகள் எதுவும் செய்ய தேவையில்ல. வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.